Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி புதினா மல்லி சட்னி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இதோடவே ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ரொம்ப வதங்க வேணாம், நல்லா கண்ணாடி பதம் வந்தாலே போதும். வதங்கட்டும். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக புதினா சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்குங்க. இது நல்லா சுருண்டு வரணும். பாருங்கள், நம்ம சேர்த்த புதினா, மல்லி, கருவேப்பிலை எல்லாமே நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது அரை மூடி தேங்காவை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது இந்த சூட்டோடையே நல்லா வெந்துடும். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தாளித்து நம்ம அரைச்சி வச்ச சட்னியில் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக புதினா மல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், பட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த சட்னி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.